Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery விசு பம்பர் இதுவரை பெரும்பாலும் அதிகபட்சமாக வென்ற சீரியல் எத்தனாவது சீரியல் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ பொருளாட்டியும் ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வர இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி விசு பம்பர் பன்னெண்டு கோடிக்கான bumper டிக்கெட் வின் பண்ண குழுக்களான்ட்டு இருக்காங்க. ஸோ இதுவரை பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சு கடந்த ப பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கடந்த பதினோரு வருஷத்தில் அதிகபட்சமாக எந்த எத்தனாவது சீரியல் எந்த சீரியல் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் வந்து நடக்கலை கொரோனா காரணமாக. ஸோ இப்போ போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரಲು நடந்த விசு பம்பர் குழுக்களில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு சீரியல் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரையில் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு சீரியல் தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கட கடைசியாக நடந்த ஒரு ஏழு பம்பர் விசு பம்பர் குழுக்களில் அதிகமான இதுவரை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில் அதிகமாக விழுந்த சீரியல் எத்தனாவது சீரியலில் விழுந்திருக்கு, முதல் பரிசு அதிகமாக வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபோர்த் சீரியலில் தான் அஞ்சு டைம் டோட்டலாக வின் பண்ணியிருக்கு. அது போக ஃபிஃப்த்து சீரியல் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, தேர்ட் சீரியல் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, செகண்ட் சீரியல் ஒரு டைம், ஃபர்ஸ்ட் சீரியல் ஒரு டைம் தான் வின் பண்ணியிருக்கு. ஆறாவது சீரியலான ஜி வந்து இதுவரையில் வின் பண்ணதே கிடையாது விசு பம்பரில். அதில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் V E four seven double five double eight அஞ்சாவது சீரியல் தான் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் முதல் சீரியல் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாவது வருஷம் நாலாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது கேன்சல். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் நாலாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் நாலாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் மூணாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் நாலாவது மொத்தம் அஞ்சு சீரியலில் நாலாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா அஞ்சு சீரியல் நாலாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் அஞ்சு சீரியலில் மூணாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தில் அஞ்சு சீரியலில் ரெண்டாவது சீரியல் வின் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக வின் பண்ண சீரியல் பார்த்தீங்கன்னா நாலாவது சீரியல் தான் வின் பண்ணியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா வி அதாவது லாஸ்ட் சீரியலுக்கு முந்தின சீரியல் வந்து அதிகமாக வின் பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா, இது அது போன வருஷம் கூட அப்படி தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் இந்த டைம் பம் விசு பம்பர் லாட்ரி எடுக்கிறதா இருந்துச்சுன்னா எந்த சீரியல் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா தயவு செஞ்சு ஃபஸ்ட் சீரியல் செகண்ட் சீரியல் பண்ணாதீங்க, கடைசி சீரியல் பண்ணாதீங்க. இடையில இருக்கிற சீரியல் எது பண்ணாலும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீரியலுக்கு முந்தின சீரியலோ ஆனால் லாஸ்ட் சீ லாஸ்ட்டு சீரியலுக்கு முந்தின சீரியல் அப்படின்னா இந்த டைம் விஇக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, அப்படி இல்லைன்னா விடிக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இதில் எடுக்கலாங்க. அதை விட்டால் விசியில் கூட இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் சீரியல் லாஸ்ட் சீரியல் வந்து விழுகாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டு லட்சத்தி ஏழு லட்சத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரில் நம்பர் பிரிண்ட் ஆனதுனால உங்களை வந்து மிஷின் ரொம்ப நேரம் ஓட விடுவாங்க குழுக்கள் அன்றைக்கி. ஸோ அது வந்து முதல்ல பட்டன் அமுத்தணுமே ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. பட்டன் அமுத்தி கொஞ்சம் நேரமாக அது ஓடு. ஸோ அப்படின்னு ஓடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முதல் ரெண்டு சீரியல் விழுகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. நம்பர் வேணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரியல் பிரிண்ட் ஆகிற நம்பர் வேணால் பார்த்தீங்கன்னா இதுவரை அதிகமாக வின் பண்ண நம்பர் ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான். ஸோ இந்த டைம் அது வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுவரை அதிகமாக விழுந்த சீரியல் பார்த்தீங்கன்னா விசு பம்பரில் கடைசி சீரியலுக்கு முந்தின சீரியல் விழுந்திருக்கு. ஸோ அதுக்கு முந்தின சீரியலுக்கு முன் அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாலாவது சீரியல் இல்லை அஞ்சாவது சீரியல் இதில் தான் விழுகு விழுந்ததுக்கான நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே, செட் எடுக்கிறதுக்கு இது பிரச்சனை இல்லை. செட்டு வந்து பம்பரில் யாரும் அதிகமாக எடுக்க மாட்டாங்க, ஏன்னா காஸ்ட்லி வைஸ் இது அதிகம் அப்படின்னால சிங்கிள் தான் மேக்ஸிமம் எடுப்பாங்க. சரி, எப்போவுமே நீங்கள் இப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ச விசு பம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா கடைசி சீரியலுக்கு முந்தின சீரியல் எடுங்க, இல்லைன்னா அதுக்கு முந்தின சீரியல் விடி இல்லைன்னா விஇ இந்த ரெண்டு சீரியல் எடுங்க, கண்டிப்பாக விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ எஸ்ஏ பார்த்தீங்கன்னா எஸ்ஏ சீரியல் இதுவரையில் ப பதினோரு வருஷத்தில் ஒரு டைம் தான் விழுந்திருக்கு. எஸ்பி சீரியலும் ஒரு டைம் தான் விழுந்திருக்கு. எஸ்சி சீரியல் ரெண்டு டைம் விழுந்திருக்கு. எஸ்டி சீரியல் அஞ்சு டைம் விழுந்திருக்கு. எஸ்சி சீரியல் ரெண்டு டைம் விழுந்திருக்கு. எஸ்டி சீரியல் இதுவரையில் விழுகவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் ஃபோட்டோலேயே உங்களுக்கு போட்டிருப்பேன், அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ரொம்ப ஈஸியாக புரியிற மாதிரி தான் போட்டிருப்பேன். எந்த சீரியல் இந்த டைம் எடுக்கலாம்னு நான் சொல்லிட்டேன். எந்த மாதிரி நம்பர் எந்த சீரியல் அப்படிங்கிறது வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.